Welcome to Simply Mom Tamil channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, pooja திங்ஸ் வந்து cleaning vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, காமாட்சி விளக்கெல்லாம் எதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த வீடியோ டெடிகேட் பண்ணிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் மீஷோலேருந்து தான் இது வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் ட்ரை பண்ணதில்லை எப்படின்ட்டு. ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்து ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு யூடியூப்ஸ்லலாம். சரி வாங்கி நம்மளும் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். இது ஒரு நேம் வந்து ஆக்சிஃபைனாக சம்திங் ஏதோ அது சரியாக தெரியல. ஸோ அதுதான் வந்து வாங்கியிருந்தேன். இது டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், சரியாக ஞாபகம் இல்லை. வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நான் யூஸ் பண்ணாமலே இருந்தேன். எனக்கு பூஜை திங்ஸ் வந்து க்ளீன் பண்ண வந்து டைம் கிடைக்கல. ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு. அது இல்லாமல் ஸ்டிச்சிங் ஒர்க்கு, அப்புறம் பர்சனல் ஒர்க்குன்னு கொஞ்சம் நிறையா இருந்தனால வந்து நான் பூஜை பண்ணுறதே வந்து ஒரு த்ரீ வீக்ஸாக வந்து விட்டுட்டேன். ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வழியாக க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அதுவே ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வீக்குன்னு நினைக்கிறேன் ஒரு லீ ரீல்ஸ் போட்டிருந்தேன். அதில் தான் அந்த சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க, அது ஒரு வீடியோவாக போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சிஸ்டருக்காக இந்த வீடியோ. இது வந்து ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, நான் வந்து ப்ரௌனாக இருந்தங்காட்டி வந்து புளி தண்ணி தான் ஒரு வேளை கொடுத்துருப்பாங்களோ, ஏன்னா பித்தளை பாத்திரம் எல்லாமே வந்து நம்ம புளியை வச்சு தான் வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரிக்கே கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஏன்னா அதோட கலர் பார்க்க அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ணி நான் அந்த ஸ்க்ரப்பில் ஊற்றுறேன். அது வந்து ஒரு மாதிரி ஆசிட்டெல்லாம் கீழே ஊற்றுனா எப்படி நுரையா வரும் அந்த மாதிரி வந்துச்சு. என்னடா இது ஆசிட் கீழே கொடுத்துட்டாங்களோ அப்படின்னு நினச்சேன். சரி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாமே, யூடியூப்பில் ரிவ்யூஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன். ஓகே, ஓரளவுக்கு வந்து போகுது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த எண்ணெய் பிசு பிசு பிசுப்பு தன்மை இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம ஒரு கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணோன்னா ஓரளவுக்கு போகுது. அதோடையே வந்து பண்ணோன்னா வந்து ரொம்ப நேரம் எடுக்குது, நம்ம ரொம்ப நேரம் தேய்ச்சிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ணால் ஓரளவுக்கு போகுது. அதுவும் இல்லாமல் அந்த காமாட்சி விளக்கில் வந்து கருப்பு கருப்பாக எனக்குமே தான் இருந்துச்சு. அந்த காமாட்சி அம்மன் ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த சந்தில் வந்து கருப்பு கருப்பாக வந்து ஒட்டி இருந்துச்சு. ஸோ அதுவுமே வந்து நானும் நல்லா தேய்ச்சேன், போகல, ஓரளவுக்கு போச்சு, அவ்வளோதான், ரொம்பலாம் போகல. மற்றபடி ஓரளவுக்கு பளிச்சுன்னு தான் இருந்துச்சு. இந்த லிக்விடை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கையில் பட்டதுமே எனக்கு கொஞ்சம் லைட்டாக எரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, எரிச்சலாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு வந்து ஏதாவது லிக்விட் ஏதாவது கெமிக்கல்ஸ் வந்து கையில் பட்டுச்சுன்னா சேராதுன்னா க்ளவுஸ் போட்டு க்ளவ் யூஸ் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் வந்து இது அடுத்த குத்து விளக்கு வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. சரி இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் எனக்கு ரொம்ப நேரம் எடுத்துச்சு. மற்றதெல்லாம் கூட வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தேன் பார்த்தீங்களா, அது கூட ஓரளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து எனக்கு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. இது யூஸ் பண்ணல ஆல்ரெடி. எப்படி சொல்கிறது, இது யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. நானுமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்து வச்சுட்டு இன்னொரு காமாட்சி விளக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அதனால் இது கவனிக்காமலே விட்டு இது ரொம்ப கருப்பாயிருச்சு. ஆக்சுவலி இந்த வீடியோ எடுத்து வச்சு டூ வீக்ஸ் ஆகுது, அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா இங்கே வந்து புரட்டாசினால் வார வாரம் வந்து சாமி கும்பிட்றாங்களா, ரெகுலராக வந்து பாட்டு போட்டு விட்டுறாங்க. ஸோ அந்த சவுண்டில் வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ அந்த சாங் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது கேட்கும் இல்லையா, ஸோ அதனால் பண்ணல. இப்போவுமே வந்து அந்த மாதிரி தான் ஓடிட்டுருக்கு. ஸோ எப்படியாவது இன்றைக்கி வீடியோ போட்டு ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஏன்னா வீடியோஸ் வந்து போட்டு டூ வீக்ஸ் மேலே ஆகுது. ரீல்ஸ் மட்டும்தான் நான் ரெண்டு அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுவுமே ஒன் வீக்ஸ் ஒன்ஸ் மட்டும்தான் நான் ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ ஒரு கனெக்ஷனே இல்லாமல் போயிடுமே அப்படிங்கிறதுக்காக வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடிட் பண்ணேன். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கும் அப்புறம் கொஞ்சம் வீட்லேயும் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரி இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டோன்னா நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடிட் பண்ணேன். கடைசியாக இந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூ வந்து பார்த்துடலாம். இது வந்து ஒர்க் ஆகுதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒர்க் ஆகுது. பட் எப்படின்னா வந்து என்ன பிசு பிசுப்பு இருந்துச்சுன்னா வந்து ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்குல ரொம்ப நல்லாவே க்ளீன் ஆகுது. மற்றபடி வந்து இந்த கருப்பாக இருந்துச்சுன்னா வந்து க்ளீன் அவ்வளோவா போகல. எனக்கு போகல, உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு போயிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேபி நான் வந்து அந்த இரும்பு ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, அதை வச்சு தேய்ச்சிருந்தா போயிருக்குமோ என்னவோ. என்கிட்ட இப்போ அது இல்லை, அதனால் வந்து நான் நார்மல் ஸ்க்ரப் வச்சுருந்தா க்ளீன் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ஓரளவுக்கு தான் போச்சு. நானும் நிறைய லிக்விட் ஊற்றி ஊற்றி தேய்ச்சி பார்த்தா போகல. ஸோ சரி போதும், இவ்வளோவே தேய்ச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன்.
ஸோ ஃபைனலாக வந்து சரி வாஷ் பண்ணிடலாம், வாஷ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து நல்ல தண்ணியில் தான் வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ நான் வந்து ஒரு சொம்பில் நல்ல தண்ணி, அதாவது குடிக்கிற தண்ணி வந்து கொண்டு வந்து க்ளீன் பண்ணேன். ஓரளவுக்கு போயிருக்கு. எனக்கு ரொம்பலாம் வந்து க்ளீன் ஆகலை, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். ஸோ எனக்கு இந்த அளவுக்கு தான் க்ளீன் ஆச்சு. ஓகே, உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து அவ்வளோவா ஒர்க் ஆகலை. ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.